நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனால தான் நீ ஓட்டிட்டு இருந்த. இந்த ரெண்டே நாள் எடுக்கல, என்ன நடக்கும் பாரு. ஒரு தேட்டர்ல படம் ஓடாது, எந்த படமும் ஓடாது. சேட்டை தானே இதெல்லாம். அறிக்கை கொடுக்குறேன் நாகரிகமா, கடிதம் கொண்டு கொடுக்குறேன் எழுந்துட்டு. அப்படியாடா என் மானத்தை வித்து உனக்கு பணம் தேவைப்படுது, என் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? இந்த தேர்தலில் எனக்கு மயிரை வித்து போட்டு போயிடுவேன், பாத்துக்க. சேட்டை பண்ணிட்டு அலையாதீங்க. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என் இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது.
நாங்க ஒரு சனநாயக அமைப்பா இருந்து செயல்படுற வரைக்கும் தான் உங்களுக்கெல்லாம் மரியாதை. இந்த தேர்தல் கீர்தலெல்லாம் தூக்கி தூர எறிஞ்சிட்டு களத்துல வந்து நின்னோம்னா அப்புறம் வேற மாதிரி போயிரும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டா மிரட்டுறாரு. ஒழுங்கா வந்து திரைப்படங்கள், இந்த கிங்டம் திரைப்படத்தை வந்து தூக்கி தூர எறிங்க அப்படிங்கிறத வந்து மிரட்டுறாரு. ரெண்டே ரெண்டு நாள் தான் கெடு கொடுத்துருக்காரு. 48 ஹவர்ஸ் தான். அதுக்கு மேல படம் இங்க ஓடுச்சு அப்படின்னா ஸ்கிரீனு கிழிஞ்சிரும் அப்படிங்கிறத நேரடியாவே சொல்றாரு. இது மறைமுக மிரட்டல்லாம் இல்ல, நேரடியான மிரட்டல். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் தயார் நிலையில இருக்காங்க. எப்ப வேணாலும் தியேட்டரை முற்றுகையிட்டு உள்ள புகுந்து ஸ்கிரீனை டிக்கெட்டை வாங்கி உள்ள போய் ஸ்கிரீனை கிழிக்கிறதுக்கு தயார் நிலையில இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து கோபி சுதாகருக்கு வந்து இந்த சாதிய அமைப்புகள்லாம் தொடர்ந்து மிரட்டல் விடுத்த வண்ணம் இருக்காங்க. கோவையில வந்து கோபி சுதாகர் மற்றும் பரிதாபங்கள் யூடியூப் சேனல் மேல வழக்குகளும் வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து மிரட்டப்பட்டு வருவதையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம். கௌதம் தின்னுனாரி என்கிற நாதாரியுடைய இயக்கத்தில் இங்கே பிங்கே இங்கே காவாலே போடாங்கொம்மாலே என்கிற பாடல் மூலம் பிரபலமான விஜய் தேவரகொண்டா அவர்களுடைய நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் இந்த கிங்டம் திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஈழத்தமிழர்களை மிகவும் கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டம் அப்படின்னு வெடிச்சுது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து திரையரங்குகளை முற்றுகையிட்டு இந்த படத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திரையரங்கு உரிமையாளர்கள்ட்ட கோரிக்கை மனு, கடிதம் இதெல்லாத்தையும் அளிச்சாங்க. முற்றுகை போராட்டத்தை நடத்தினாங்க. அதையும் மீறி ஒரு சில திரையரங்குகள்ல இந்த படம் வந்து திரையிடப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு கேட்டா ஆமா பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு சில திரையரங்குகள் மான தமிழர்கள் இல்ல இது நம்ம இனத்துக்கு எதிரான படம்னு சொல்லி இவ்வளவு தூரம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றாங்க, நம்ம நீக்கிருவோம் அப்படின்னு ஒரு சில மான தமிழர்கள் நீக்கினாலும் ஒரு சில பேர் திமிரெடுத்து போய் இவங்க என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது, நம்ம படத்தை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்களுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் 2 நாள் கெடு கொடுத்திருக்காரு. 2 நாள்.
தூக்கலன்னா நானே களத்துல இறங்கி போராடுவேன். வேற மாரி போயிரும். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிறத எச்சரிக்கைய வந்து அண்ணன் சீமான் அவர்கள் குடுத்திருக்காரு. இதுல வந்து ராமநாதபுரம், கோவை, சேலம் இது போன்ற இடங்கள்ல கடுமையான போராட்டங்கள நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. விஜய் தேவரகொண்டா அவர்கள் இருக்கக்கூடிய கிங்டம் போஸ்டர்கள் வந்து அங்கங்க கிழிக்கப்பட்டிருக்கு. பேனர்கள் கிழிக்கப்பட்டிருக்கு. இந்த போஸ்டர்கள, பேனர்கள கிழிச்ச எங்களுக்கு உள்ள போய் ஸ்கிரீன கிழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதுவும் ஒரு 10 பேர் நாங்க டிக்கெட்ட வாங்கிட்டு போய் உள்ள ஸ்கிரீன கிழிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றது தான் இயல்பாக இருக்கக்கூடிய கேள்வி. ரூ. 200 டிக்கெட்டு. ஸ்கிரீன் கிழிஞ்சா நீ பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு தியேட்டர் உரிமையாளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இத செய்யக்கூடிய நபர்கள் தான். அவங்க வந்து சும்மா மிரட்டல் விடுத்துட்டு, அப்படியே வந்து அப்படியே போராடிட்டு, அப்படியே கைதாயிட்டு போற நபர்கள் கிடையாது.
அண்மைச் செய்தி. சேலத்தில் கிங்டம் படம் திரையிடப்பட்ட தியேட்டருக்குள் புகுந்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். தியேட்டர் முன்பு வைக்கப்பட்டிருந்த பேனர்களையும் நாம் தமிழர் கட்சியினர் கிழித்தெறிந்து ஆவேசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். காட்சிகள் வெளியாகி இருக்கிறது, அதனை பார்க்கிறோம்.
இப்போ ஒரு சில பேர் நமக்கு வந்து பாடம் எடுக்க வந்துருவாங்க. ஏன்பா ஒரு திரையரங்கு உரிமையாளரா இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஏற்கனவே வந்து திரையரங்குகள்லாம் இப்போ வந்து கல்யாண மண்டபமா மாறிக்கிட்டு வருது. மக்கள் எவனும் வந்து தியேட்டர்ல வந்து படம் பார்க்கறதில்ல. அதையும் மீறி நாங்க வந்து காச போட்டு படத்த வாங்கி தியேட்டர்ல ஓட்டுனா, நீங்க இந்த மாரி வந்து பாதியிலேயே படத்த நிறுத்த சொல்லி எங்கள நஷ்டப்படுத்துறீங்களே! நாங்க எங்க போவோம்? அவங்களுடைய பிரச்சனையும் பார்க்கணும்ல. அவங்களும் வந்து லாபம் அடையணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கேள்விய முன்வைக்கலாம். இது மாதிரியான குப்பை திரைப்படங்கள நீங்க ஏன் எடுக்கிறீங்கன்னு நம்ம கேட்கிறோம். இந்த தடவ உங்கள சரி ஓட்டிட்டு போங்க. உங்க வயித்துல நாங்க அடிக்க விரும்பல. படத்த ஓட்டி தொலைஞ்சிட்டு போங்கன்னு விட்டோம்னா, அடுத்த தடவையும் இதே மாரி அவன் ஒரு அஜெண்டா படத்த கொண்டு வந்து நம்மகிட்ட திணிப்பான். நீங்க அதையும் வாங்கி ஓட்டுவீங்க. திரையரங்கு உரிமையாளர்களுடைய நலனுக்காக நாம் தமிழர் கட்சி வந்து இத ஓட்டி தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லி நாங்க பெருந்தன்மையா விட்டு குடுத்துட்டு போறோம். நாங்க எத்தன தடவ விட்டு குடுக்குறது? அவன் பாட்டுக்கு எடுத்து குப்பைய வந்து அனுப்பிக்கிட்டே இருப்பான். நீங்க குப்பை தொட்டி மாரி வந்து அந்த அவன் போடுற அவன் அனுப்புற குப்பையெல்லாம் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நாங்க என்ன பண்ண முடியும்? ஈழத்தமிழர்களுக்கு, தமிழர்களுக்கு எதிராக திரைப்படங்கள் எடுக்கப்பட்டா தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறத அவனுக்கு காட்டினா தான் புரிஞ்சுகிட்டு அவன் எடுக்க மாட்டான். தமிழ்நாட்டுல படம் ஓடாது. இனிமே நம்ம அந்த மாரி எடுக்கக்கூடாதுன்னு. அதுக்காக நீங்க வந்து நஷ்டப்பட்டு தான் ஆகணும். இந்த தியாகத்த வந்து நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இனிமேல் இந்த மாரி ஒரு தவற செய்யாதீங்க. இது மாதிரியான திரைப்படங்கள எடுத்து உங்க திரையரங்குகள்ல ஓட்டாதீங்கங்கிறத தான் நம்ம அவங்க கிட்ட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவர்கள். இவங்க 2 பேரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நிறைய ட்ரால் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க. நிறைய காணொளிகள வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப, தக்க நேரத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்காரு. அது மட்டுமல்லாமல் ஆதிக்க சாதியினரால் அவர்கள் இருவரும் மிரட்டப்படுவதை வந்து கண்டிச்சிருக்காரு. இந்த அரசு வந்து என்ன செய்திருக்கு? இந்த மாரி அவங்க மிரட்டப்படுறத பார்த்துக்கிட்டு அரசு ஏன் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு சொல்லி ஆளுகிற திமுகவை பார்த்து கேள்விகளை எழுப்பியிருக்காரு.
சாதிக்க துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு. சமூகம் பார்த்து நின்றுச்சு, வேடிக்கை பார்த்து நின்றுச்சு. எங்க என்ன பண்றது?
பாருங்க, இப்ப இந்த அவர் சரியா தானே சொல்லியிருக்காரு. அவரை எச்சரிக்கிறது ஒரு சாதி ஆணவம் தானே, சாதிய திமிரு தானே. அதை இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது?
அதாவது <clears throat> கோபியும் சுதாகரும் சேர்ந்து ஒரு காணொளி ஒண்ண பரிதாபங்கள் சேனல்ல சொசைட்டி பாவங்கள் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதுல இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக காட்சிகள் வந்து அமைக்கப்படுது. குறிப்பாக வந்து மிளகாப்பொடிய தூவி தானடா அருவாள வச்சு வெட்டி கொன்ன, இதுல என்னடா வீரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விகள வந்து எழுப்பியிருந்தாங்க. அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக கேள்விகள எழுப்பியிருந்தாங்க. இதுல வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் கோவையில எங்களுடைய குரு பூஜையை பற்றி, எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றி இவங்க எதிராக சித்தரித்து காணொளி வெளியிட்டாங்க. அவங்கள் மீது தக்கல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருந்தாங்க. நம்ம கேட்கறது ஒண்ணே ஒண்ணு மட்டும்தான். ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து பாதிக்கப்பட்டவர் பக்கம் தான் நிக்கணும். நம்ம பாதிக்கப்பட்டவருடைய பக்கம் நிக்கலன்னா கூட பிரச்சனை இல்ல. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள வந்து சுட்டிக்காட்டும்போது, உண்மையிலேயே அந்த குறைகள் நம்மகிட்ட இருந்தா, அத திருத்திக்கிறதுக்கான முயற்சிய நம்ம செய்யணும். இப்ப குரு பூஜை நடக்கிறப்ப, நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள வந்து ஈடுபடுறது இல்லையா? கார்ல தொங்கிக்கிட்டு வர்றது இல்லையா? இல்ல வந்து நம்ம வந்து ஒரு சில சேஷ்டைகள்லாம் செய்யறது இல்லையா? அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் தான். ஏன்னா, தெய்வீகமும், தேசியமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருந்தா, இன்னைக்கு வந்து நம்ம சமுதாயத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள வந்து கண்டிப்பா ஆதரிக்க மாட்டாரு. கவினுடைய ஆணவ படுகொலையை அவர் ஆதரிச்சிருப்பார்ன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்ல. அப்ப கோபி சுதாகர் அவர்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள சுட்டிக்காட்டுறாங்க அப்படிங்கிறப்ப, நம்ம கிட்ட குறைகள் இருக்கு அப்படின்னா, அத திருத்திக்கிறதுக்கு முற்படணுமே தவிர, அவங்க மேல வந்து வன்மத்தை கக்குறதுக்கோ, அவர்கள வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்துறதோ வந்து தவறு. அத மாற்றிக்கணும். நாளைக்கு வந்து இதே கோபி சுதாகர் அவர்கள் இன்னொரு சமுதாயத்துல பிரச்சனை இருக்குன்னு சுட்டிக்காட்டினாலும் நம்ம அத வந்து வரவேற்கணுமே தவிர, அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட வந்து நம்ம எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அது அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்தும் அதுவே. அதனால தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்னதான் கோபியும் சுதாகரும் நமக்கு எதிராக ஒரு காலத்துல செயல்பட்டு காணொளிகளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக போட்டிருந்தாலும், பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பக்கம் நிக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடிகிறது. நம்ம இந்த காணொளி வாயிலாக சொல்லிக் கொள்ளக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். மக்கள் வந்து இது போன்ற குப்பை திரைப்படங்களை வந்து புறக்கணிங்க. திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து இந்த குப்பைகளை வாங்கி முதல்ல உங்க திரையரங்குல போடுறதை நிறுத்துங்க. உங்க திரையரங்குகள் ஒன்றும் குப்பை தொட்டிகள் அல்ல, வாங்கி இது போன்ற குப்பைகளை போட்டு நிரப்புறதுக்கு. அடுத்து வந்து கோபி சுதாகர் அவர்களுடைய விஷயத்துல நான் வந்து தம்ப்நெயில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கோபி சுதாகர் அப்படின்னு சொல்லி கூகுள்ல டைப் பண்ணா, கோபி சுதாகர் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி வச்சிருக்கிறானுங்க நம்ம பயபுள்ளைங்க. ஏன்னா முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக அவன் கருத்து பேசிட்டான், அவன் எந்த சாதிக்காரன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பரிதாபங்கள்ல, சொசைட்டி பாவங்கள்ல சுர்ஜித் கேரக்டரா நடிச்ச டிராவிட் அப்படிங்கிற பையன் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவன். அட பாவிங்களா! என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தேடி வச்சிருக்கிறானுங்க. தப்பு. நம்ம சமுதாயத்துக்கு எதிராக ஒருத்தன் வந்து எதிராக இல்ல, சுட்டிக்காட்டி இந்த மாதிரியான குறைகள் இருக்குன்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா, முதல்ல அவன் சாதி என்ன அப்படிங்கிறத தேடுறதை நிறுத்துங்க. நம்ம சமுதாயம் தன்னால முன்னேறும் அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்றேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.